Vijay Tv Sirakadikka Aasai serial நடிகர்களுடைய சம்பள விபரம் இப்போ வெளியாகிட்டு இருக்குது. அதாவது இப்போ டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறது இந்த சீரியல் தான். ஸோ இதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளினுடைய ஒரு நாள் சம்பள விபரம் இப்போ வெளியாகி இருக்குது. சரி, யார் யார் எவ்வளோ அதிகமாக வாங்குறாங்க அப்படிங்கிறத இதில் நம்ம பார்ப்போம். ஸோ முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் வாங்குறாங்க ஒரு எபிசோடுக்கு. அதே போல் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயும், விஜயா பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயும், ரோஹிணி மனோஜ் இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாயும், ரவி ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாயும், சத்யா சீ சீதா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாயும் வந்துட்டு சம்பளமாக வழங்கப்படுது. இந்த சம்பள விபரத்தை பார்க்கும்போது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தான் அதிக சம்பளம் வாங் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.